கிறிஸ்துக்கள் பிரியமான தேனுடைய பிள்ளைகளை இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்திறேன் தேனுடைய சமாதானம் இந்த நாளிலே உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக இன்றைய ஜீவ வார்த்தையாக நூற்று மூணாவது சங்கீதம் வசனம் ஐந்தை வாசிக்கிறேன் நன்றாய் ஜபத்தோடு கேளுங்கள் நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்கிறார் கழுவுக்கு சமணமாய் உன் வயது திரும்ப வாழ்வியது போலாகிறது எனக்கு பிரியமான தேனுடைய பிள்ளைகளை விட்டு சாப்பிடுங்கள் என்ற தலைமை கீழாக தியானிக்க போயிடும் ஏன் நாம் ஜபிக்க வேண்டும் நம் ஆகாரம் அருந்ததுக்கு முன்னதாக ஏன் ஜபிக்க வேண்டும் இந்த அநேகர் ஜெபிப்பது கிடையாது சிறுவர்களோ பெரியர்களோ நான் கவனித்திருக்கிறேன் சாப்பிடும் பொழுது ஜெபிப்பது கிடையாது ஏன் ஜபிக்க வேண்டும் பிரிமான தேவன பிள்ளைகளே நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்கிறார் என்று சைதகாரன் சொல்கிறார் இந்த உலகத்தில் எல்லா உயிரினங்களும் கருத்து நோக்கி பார்க்கிறது ஆகரத்திற்காக இன்றைக்கு எல்லா மனுக்குளத்திற்கும் ஆகரத்தை கொடுப்பது யார் இந்த காலை நிறத்தை சிந்தித்து பார்க்க வேண்டும் நான் யோசித்து பார்த்தேன் பிரிய மனவிலே நாம் குடிக்கிற தண்ணீர் நான் உண்கிற உணவு அது அரிசியாக இருக்கட்டும் காய்கறிகளாக இருக்கட்டும் பழங்களாக இருக்கட்டும் தானியங்களாக இருக்கட்டும் இந்த உலக மக்கள் முழுமைக்கும் தேவன் தருகிறாரே ஏன் இந்த தேசம் முழுமைக்கும் கோடிக்கணக்கான மக்களுக்கு தேவன் உணவளிக்கிறாரே ஏதோ நம்ம காசு கொடுக்குறோம் மார்க்கெட்டில் சென்று வாங்குகிறோம் காசு கொடுக்குறோம் வாங்கிறோம் என்று அல்ல சிந்தித்து பார்க்க வேண்டும் பிரியமாக பாருங்கள் ஒவ்வொரு ஒரு நாளும் வெங்காயம் தக்காளி காய்கறிகள் பழங்கள் ஒவ்வொரு நாளும் வருகிறது தேன் ஒருவரே விளை செய்கிறார் தாய் உண்டாக்கிற நமக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் மனக்குளத்திற்கும் தேவன் உணவை அளிக்கிறாரே எனவேதான் நம் தண்ணீர் குடித்தாலும் உணவு உண்டாலும் நம் ஆண்டோருக்கு நன்றி செலுத்தி நாம் ஜெபித்து விட்டு நாம் சாப்பிட வேண்டும் பெரியமானவளே அது வீடாக இருக்கட்டும் ஹோட்டலாக இருக்கட்டும் ஒரு திருமண நிகழ்ச்சியாக இருக்கட்டும் ஒருபோதும் மறக்கக்கூடாது நாம் ஜெபித்து விட்டு சாப்பிட வேண்டும் ஆண்டோருக்கு நன்றி செலுத்த வேண்டும் நூற்றி மூணாம் சங்கீதம் இரண்டாவசனத்தில் நான் பார்க்கிறோம் என் ஆத்மாவே கத்த செய்த சகல உபாதனை மறவாதே என்று தாவிது சொல்லினாரே பெரியமாரளே ஆண்டு தரக்கூடிய போர்ஷாக்கு அவங்க தரக்கூடிய இந்த உயிர் வாழருக்கு ஆண்டு தரக்கூடிய உணவு ஒன்னாலும் நன்றி செலுத்துங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள் சிறிய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள் நாம் ஜெபிக்காமல் சாப்பிடக்கூடாது ஆண்டவரே இந்த ஆகாரத்தை ஆசுவதியும் இந்த தண்ணீரை ஆசுவதியும் என்று சொல்லி நாம் ஜபித்து விட்டு உண்ணும் பொழுது கர்த்த நமக்கு அந்த கடலே போன்று திரும்ப வாழ விதை தருவார் தலனை கொடுப்பார் சத்தத்தை கொடுப்பார் எனவே கர்த்த உங்கள் வாயை நன்மையினால் திருப்தியாக்குவார் ஆக்குவார் ஒரு பாக்கியத்தை பெரும்படியாக நாம் யாவரும் கண்களையும் மூடி ஜபம் செய்வோம் எங்களை அதிக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரை இந்த காலை வேலைக்காக அப்பா நீ ஒருவரே எங்களை போசிக்கிறீர் எங்களை காப்பாற்றீர் எங்கள் வேண்டிய தண்ணீர் உணவு சுவாசிக்க வேண்டிய காற்று பழங்கள் காய்கறிகள் எல்லாத்தையும் எங்களுக்கு தவறாது தருகிறீர்கள் அக்காய் கொடான கொடி சோதனமாப்பா நீ தரவிட்டால் நாங்கள் வாழ முடியாது நீங்கள் வாழ வைப்பதற்காக நீ தந்த தண்ணீருக்காக உணவிற்காக காய்கறிகளுக்காக நன்றி செலுத்திக் தண்ணீருக்கோ உணவுக்கோ ஒரு குறை வராதபடி காத்து கொடுங்க ஆண்டவரே ஆண்டவரே எங்களை போசியும் காப்பாற்றும் நாள் உண்டு வாழக்கூடிய இந்த வாழ்வு உமக்காக அர்ப்பணிக்கிறோம் உமக்காக வாழ்கிறோம் ஆண்டவரே ஜபத்தை ஏற்றுக்கொள்ளும் இந்த செய்தி கேட்டும்படி பிள்ளைகளை ஆசீர்வதியம் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பர்லத்தின் பரமத்த வப்பனே ஆமே கர்த்துடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக ஆமே